வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்கு அப்படிங்கறது நீங்க வீடியோ பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பாக்குற இந்த saree Chettinad cotton saree. இது பியூர் காட்டன் saree. இதுல ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு பியூர் காட்டன்ல தான் இருக்கும். இந்த சாரியில நிறைய கலர், நிறைய பார்டர் டிசைன் இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree 100% cotton saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது பியூர் காட்டன். இது வந்து 80 count saree, Chettinad cotton saree. இதோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் மேட்சிங்கா வேணும்னா அதுல கொடுத்துருக்க அந்த பிளவுஸை எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டுமே வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்க பிளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட கலர் போகுமா அப்படிங்கிறது நிறைய பேர் டவுட்டா கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா இந்த கலர் போகாது. இந்த சாரி என்ன கலர்ல நீங்க பாக்குறீங்களோ இதே கலர்ல தான் இருக்கும். மேக்சிமம் இந்த சாரி எல்லாமே டபுள் ஷேடுல வரும். அதாவது ரெண்டு நூலுல நெய்திருப்பாங்க. அதனால உங்களுக்கு டபுள் ஷேடு தெரியும். நீங்க வீடியோல பார்க்கும்போது ஒரு கலரும் நேர்ல பார்க்கும்போது கொஞ்சம் டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வீடியோல குவாலிட்டி ஒவ்வொருத்தங்க சேஞ்ச் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கலர் பிரைட்னஸ் இதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது கலர் டிஃபரன்ஸ் தெரியும். சாரி அப்படியே வருமா, போட்டோல இருக்க மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. கண்டிப்பா இருக்காது. நீங்க கடையில போய் ஒரு துணி எடுத்தாலும் கண்டிப்பா கடையில வச்சு பாக்குறதுக்கும் நம்ம வீட்டுக்கு வந்தோடனே ஒரு லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதே டிஃபரன்ஸ் இங்கேயுமே இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 599 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு சேர்ந்துரும். சாரி கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.